சமீபத்தில் நாங்கள் நாகர்கோயில் போயிருந்தப்ப ஒரு நாள் மத்தியான சாப்பாட்டுக்கு போன இடம் தாழக்குடி ஹோட்டல் நீலகண்டன் ஆர்டர் மெஸ். அது என்ன ஆர்டர் மெஸ்ன்னு கேட்குறீங்களா? ஒரு காலத்தில் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் சமைச்சு கொடுக்குற சின்ன கேட்ரிங் யூனிட்டாக இருந்ததுனால ஆர்டர் மெஸ்ன்னு அப்போ இருந்த பெயர் ஹோட்டல் ஆன பிறகும் அப்படியே நிலைச்சிருச்சாம். ஹோட்டலோட வெளிப்பகுதி அமைப்பு பாரம்பரிய கேரளா வீடு மாதிரி தான் இருக்கு. ஹோட்டலோட ஜன்னல், கதவு, டேபிள், சேர் எல்லாமே ஒரு பழமையான வாசனையை கொடுக்குது. மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. அன்லிமிட்டெட் மீல்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த அளவில்லாத சாப்பாட்டுல என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்றேன் பாருங்க. கடாரங்காய் ஊறுகாய், பீன்ஸ் பொரியல், வெள்ளரி தயிர் பச்சடி, தக்காளி கூட்டு, கேரளா அவியல், அப்பளம், மோர் மிளகாய், சாதம், கதம்ப சாம்பார், தக்காளி பூண்டு ரசம், தயிர், அடை பிரதமன். கேரளா பக்கங்கிறதுனால பாயசத்துக்கு பதிலாக அடை பிரதமன் போடுறாங்க. இதில் கேரளா ஸ்டைல் அவியல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய முறை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். எத்தனை முறை கேட்டாலும் தயங்காமல் பரிமாறினாங்க. அதே மாதிரி தான் வெள்ளரி தயிர் பச்சடியும் நிறைய முறை வாங்கி சாப்பிட்டேன். அலுக்கவே இல்லை, செம்ம டேஸ்டாக இருந்தது. மொத்தத்தில் அவங்க இலையில போட்ட எல்லா உணவுமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆரோக்கியமாக அதே நேரத்தில் சுவையான மதிய உணவு கொடுக்கறதுல தாழக்குடி ஹோட்டல் நீலகண்டன் ஆர்டர் மெஸ்ஸை அடிச்சுக்க ஆளே இல்லை நாகர்கோயில் ஏரியாவில். இந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா கட்டாயமாக ஒரு நாள் மத்தியான சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.